Welcome to இது பேய் இருக்கோ இல்லையோ பேய் கதை பேசலாம் வாங்க சீரீஸ். இன்னைக்கு நம்ம இன்னொரு சப்ஸ்கிரைபர் இராமநாதபுரம் பக்கத்தில் பரமக்குடி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கிராமத்தில் அவங்க பாட்டிக்கு நடந்ததை அவங்க நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய வாய்ஸை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நான் என்னுடைய வாய்ஸ்லேயே உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். 1962 இது நடந்திருக்கு அவங்க பாட்டிக்கு. அவங்க வந்து இவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கதையை வந்து நம்ம சேனலுக்கு இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது அந்த கதையை கேட்கலாம் வாங்க. இது சீரியஸ் நம்பர் 2, பேய் இருக்கோ இல்லையோ பேய் கதை பேசலாம் வாங்க. 1962 அவங்க பாட்டிக்கு. அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போது லேடிஸ்லாம் வந்து ஊர் சைடில் வந்து நம்ம இப்போ நம்ம வீட்டிலேயே நம்ம பாத்ரூம் இருக்குது, நம்ம குளிச்சுக்கிறோம். ஆனால் ஊர்லலாம் வந்து ஊரணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஊரணின்னா அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆறு மாதிரி. அந்த ஆற்றுல போய் தான் அவங்க எல்லாருமே குளிப்பாங்க. எப்படி குளிப்பாங்க அப்படின்னா, பெண்கள் எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாகவே, அதாவது ஆண்கள் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே பெண்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போது அன்னைக்கு நைட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு நம்ம சீக்கிரமாகவே குளிக்க போயிடலாம், அதனால நாளைக்கு வந்து நீ சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் மறுநாள் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொன்ன நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீ ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு நிறைய துணி இருக்குது துவைக்கிறதுக்கு, அதனால் நம்ம ஆற்றுல போய் துணியை துவைச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வரலாம், அதனால தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் நம்பி அவங்க கூட போயிருக்கிறாங்க. ஆற்றுல போய் கொஞ்ச நேரம் துணியை துவைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது இவங்க மேப்படியில் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்து தண்ணியில் கால் விட்ட மாதிரி கீழே உட்காந்துருக்குறாங்க. இவங்க அவங்கள பார்க்கும்போது அவங்க வந்து இவங்களையே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க கேட்டிருக்காங்க, நீ ஏன் துணியை துவைக்காம என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுக்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தமே இல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அப்போதான் இவங்களுக்கு லைட்டாக சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இவங்க சந்தேகமாகவே அவங்கள பார்த்துருக்குறாங்க. இப்போ நம்மளாம் வந்து தண்ணியில் கால் வச்சு நம்ம காலை ஆட்டினோன்னா தண்ணி சத்தம் கேட்கும் இல்லையா? அவங்க ஃப்ரெண்டு தண்ணிக்குள்ளே காலை விட்டு காலை ஆட்டி இருக்கிறாங்க. ஆனால் தண்ணியிலேருந்து எந்த சத்தமும் வரலையா. அப்போவே இவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இது கண்டிப்பாக வேறு ஏதோ தான், இது நம்ம ஃப்ரெண்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு இவங்க ஓடி இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா. ஏன்னா ஆற்றுக்கும் அவங்க வீட்டுக்கும் போகிறதுக்கு இவ்வளோ கிலோமீட்டர் தூரம் இருந்திருக்கு. அவங்க நடந்து தான் அவங்களோட ஃப்ரெண்டு கூட வந்திருக்கிறாங்க. இப்போ எப்படி போகிறதுனே தெரியலையா. அவங்களுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. மனசெல்லாம் அப்படியே பதட்டமாயிடுச்சு. அவங்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிருச்சான். நல்ல வேளை பக்கத்தில் அவங்க சொந்தக்காரவங்க வீடு இருந்ததுனால அவங்க அங்கே போய் படுத்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் காலையில் தான் அவங்க வீட்டில் எந்திரிச்சு போயிருக்காங்க. காலையில் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் 7 மணிக்கு தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு நான் வரேன்னு சொன்னேனே, என்னால் வர முடியல, நாம் வேணா நாளைக்கு போகலாமான்னு கேட்டிருக்காங்க. இதோட இந்த சீரீஸ் முடியுது. இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே இதெல்லாம் நடந்திருக்குமா, இல்லாட்டி சும்மா கட்டுக்கதையா, நம்பலாமா வேணாமா அப்படின்ற டவுட்டு எல்லாத்துக்குமே வரும். ஆனால் இந்த மாதிரிலாம் கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேய் கதையை எங்கேயாச்சும் கேட்டிங்கன்னா நீங்கள் அதை கதையாக மட்டும் பாருங்கள். அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி ரொம்ப பயப்படாதீங்க. ஏன்னா இறைவன் நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.